الحمد لله الحمد لله ونحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله لا يحب الظالمين. صدق الله العلي العظيم. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன் என்று சொன்ன கருத்து என்னவென்றால், அநீதக்காரர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று அல்லாஹு தாலா திருமறையில் கூறியிருக்கின்றான். அநீதம் என்பது ஒருவருக்கு பணம் வாங்கி அந்த பணத்தில் மோசடி செய்வது மாத்திரம் கிடையாது. அநீதம் என்றால் ஒருவருடைய மனம் புண்படும் படி நடந்துகிட்டால் அதுவும் ஒரு அநீதம்தான். ஒருவரை கேலி செய்வதும் ஒரு அநீதம்தான். ஒருவரை ஒருவருடைய தவறை மற்றவரிடத்தில் சொல்லுவதும் ஒரு அநீதம்தான். ஒருவருடைய குறைகளை பற்றி பேசி அவர்களிடம் விளையாடுவதும் ஒரு அநீதம்தான். அவருக்கு மனசு கஷ்டம் படுபடி, மனம் நோகும்படுபடி நடந்து கொள்வதும் அநீதம்தான். இன்னும் சொல்ல போனால், ஒரு தாய் மூன்று பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறாள், பெற்றெடுத்துக் கொள்கிறாள். அப்பொழுது அந்த மூன்று பிள்ளைகளிடமும் சரியான முறையில் பார்க்கவில்லை என்றாலும் அதுவும் ஒரு அநீதம்தான். ஆக அதன் அடிப்படையில் நாம் பார்த்தால் அநீதம் என்பது இப்படி பல்வேறு வகையாக இருக்கின்றன. அதிலும் ஒரு அநீதம் என்னவென்றால், ஒருவர் மீது அவாண்டமாக பொய் சொல்லி இட்டு கட்டுவது மிகப்பெரிய ஒரு அநீதமாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் போருக்கு செல்லுகிறார்கள். செல்லுகிற வழியில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு சுய தேவை ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது ரசூல்லாவிடம் அனுமதி வாங்கி சுய தேவையை முடிப்பதற்காக வேண்டி செல்லுகிறார்கள். சென்று சுய தேவையை முடித்து பிறகு ரசூல்லாவை சந்த வந்து சந்தித்து நான் வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள்.
சொல்லுகிற பொழுது ரசூல்லாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று நினைத்து புறப்படுகிறார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் களத்தில் போட்டு இருந்த மாலையை காணும். அதனால் திருப்பி ரசூல்லாஹுவிடம் சொல்லாமலேயே சென்று விட்டார்கள் அந்த மாலையை தேடுவதற்காக வேண்டி. அப்பொழுது தேடுவதற்காக சென்ற ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கொஞ்சம் தூரம் சென்று சென்று விட்டார்கள். இந்த கூட்டமும் ஓரளவுக்கு விரைவாக ரொம்ப தூரம் சென்று விட்டது. அப்பொழுது திரும்பி வந்து பார்க்கிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் திரும்பி பார்க்கிற பொழுது யாரும் இல்லை. பொதுவாக போருக்கு செ செல்லுகிற பொழுது ஒரு கூட்டத்திற்கு பிறகு இன்னொரு கூட்டம் வரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. அப்படி இன்னொரு கூட்டம் வரும் பொழுது அந்த கூட்டத்திற்கு தலைவராக சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்களை நபிகளார் நியமித்திருந்தார்கள். அப்பொழுது அந்த இடத்துக்கு வந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்களுடைய கூட்டம் அவர்கள் அவர்கள் வந்தார்கள். வந்த பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபிகளாரோடு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை சேர்க்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. நபிகளாரோடு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை சேர்க்கிறார்கள் சேர்க்கிற சேர்க்கிறார்கள் சேர்த்துவிட்டு மதினாவுக்கு சென்று விடுகிறார்கள். மதினாவுக்கு சென்றால் ஸஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்களையும் உம்மஹாத்துல் முஃமினாக இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் சேர்த்து சேர்த்து வைத்து இட்டு கட்டி விடுகிறார்கள். இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மனம் உடைந்து போகிறார்கள், மிகவும் கஷ்டமடைகிறார்கள். அவர்களின் அவர்கள் அப்பொழுது நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு பதின் பதினைந்து வயது தான். அப்பொழுது ஒரு பதினைந்து வயது பெண்மணியின் மீது இட்டு கட்டுகிறார்கள். இட்டு கட்டுகிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இரண்டு இரண்டு பகல் ஒரு இரவு அழுது கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸில் நிறையாக, அதாவது இன்னும் அதிகமாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நான்கு பேர், அதாவது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மிஸ்தஹ் இப்னு மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹம்னா பின் ஜாஷ் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்களையும் இட்டு கட்டுகிறார்கள். இட்டு கட்டின இட்டு கட்டின காரணத்தினால், இட்டு கட்டி அவர்கள் மீது அநீதமாக சொன்ன கருத்தின் காரணத்தினால் அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி விட்டான் என்றால், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகளாரோடு அறுபது ஆண்டு அவர் நபிகளாருக்கு அர்ப்பணம் செய்தவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு அந்த இரண்டு ஆண்களுக்கு கண் பார்வை தெரியவில்லை, கண் பார்வை தெரியாமல் போய்விட்டது அந்த இட்டு கட்டி அநீதம் செய்த காரணத்தினால். இன்னும் அந்த ஹம்னா பின் ஜம் ஜாஹஷ் ரலியல்லாஹு அவர்களுக்கு இஸ்திஹாலாவான பெண்ணாக ஆக்கிவிட்டார்கள். ஏனென்றால் இதிலே அல்லாஹு தாலா சொல்லு இதிலே அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறது என்னவென்றால், அநீதம் செய்யக்கூடியவருக்கு நான் உலகத்திலேயே தண்டனை வழங்குகின்றேன் என்று அல்லாஹு தாலா காட்டுகின்றான். சரி, முனாஃபிகீன்களும் இட்டு கட்டுகிறார்களே, அவர்களுக்கு என்ன தண்டனை என்று கேட்கிறார்கள். முனாஃபிகீன்கள் இட்டு கட்டுகிறார்கள், ஆனால் அவருக்கு தண்டனை இங்கு கிடையாது, அவருக்கு தண்டனை மறுமையில் தான். அவருக்காக வேண்டி நரகம் என்பதுதான் அவருக்கு தண்டனை என்று வைத்து வைத்திருக்கிறது. முஃமினாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு அநீதம் செய்தால் தண்டனை அனுபவிக்க தண்டனை கொடுக்கப்படும், தண்டனை கொடுத்து அதை மன்னிக்கப்படும் என்பது என்பதை காட்டுவதற்காக வேண்டி அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுக்கும் மிஸ்தஹ் இப்னு அசாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஹம்னா பின் ஜாஷ் ரலியல்லாஹு அவர்களுக்கும் தண்டனையை கொடுத்து அதற்கு பிறகு அவர்களுடைய அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்கிறான் அல்லாஹ். ஆக அல்லாஹு தாலா இப்படி அநீதத்தை பற்றி சொல்லும் பொழுது பல்வேறு வகையாக சொல்லுகின்றான். அதிலேயும் அநீத யாரின் மீதும் இட்டு கட்டாமல் சரியான முறையில் நாம் தீர்மானித்து கொண்டு சொல்ல வேண்டும் எல்லா விஷயத்திலும். அதுபோல நாம் எல்லா நபர்களிடமும் அநீதமாக நடக்காமல் நீதமாக நடப்பது நம்மின் மீது கடமை. ஆக என்ற இந்த கருத்தை சொன்ன சொன்னவனாக நான் இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.